டிசம்பர் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று முதல் ஆறு முடிய உள்ள இறைவசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, நல்ல ஆயனே, நீர் உள்ள இடத்திற்கு எங்களை ஒவ்வொரு நாளும் அழைத்துச் செல்கிறவரே, எங்களுக்கு புத்துயிர் தருகிறவரே, அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளுக்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுக்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே தூயவர் என்றும், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கின்றவர், செய்து முடிக்கின்றவர் என்றும் அறிக்கையிட்டு உமக்கு நன்றியோடு கூட துதி பாடல், ஆராதனை பாடல், புகழ்ச்சி பாடலை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருச்சித்தம் போல எங்களை நடத்தி செல்கிறவரே, எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தாயினை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக ஒவ்வொன்றாய் தேவையான நேரங்களில உமக்கு உகந்த திருவுளத்தின்படியே நீர் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிற உம்முடைய மேலான தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்காக, நாங்கள் அடைந்த அப்பா அனு அனு நாங்கள் அனுபவித்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காக, நாங்கள் அனுபவித்த அவமானங்களுக்காக, நிந்தைகளுக்காக, வேதனைகளுக்காக, சோர்வுகளுக்காக, நாங்கள் அனுபவித்த பாடுகளுக்காக, வியாதிகளுக்காக, வலிகளுக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களுடைய வாழ்க்கையில அப்பா உம்முடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எதுவாகிலும் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் நாங்கள் விரும்புகிறவையாக இருந்தாலும் நாங்கள் விரும்பாதவையாக இருந்தாலும் உம்முடைய திருவுளத்தின்படியே அப்பா நீர் உம்முடைய சித்தத்தின்படியே எங்களுடைய வாழ்க்கையில் அதீனதின் காலத்தில் நீ நடத்தி கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உறுதியாய் விசுவசிக்கிறோம் ஐயா.
நீரே எங்களை புடை சூழ்ந்து உம்முடைய பேரன்புனாலும் உம்முடைய பேரிரக்கத்தினாலும் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை நீர் நடத்தி வருகிறீர் என்பதை நாங்கள் விசுவசித்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் எதிரிகளின் கண் முன்பாக எங்களுக்கு விருந்தினை ஏற்பாடு செய்து எங்கள் தலையில் நறுமண தைலத்தை பூசி எங்களுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணி ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை தேற்றுகின்றீர். ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளிலும் கூட இதோ எங்கள் முக்காட்டை, எங்கள் முகத்தை மூடியுள்ள முக்காட்டை இதோ உம்முடைய சன்னிதானமாகி உம்முடைய பிரசன்னத்தினர் அகற்றி விடுவீர். பிற இனத்தார் அனைவரின் துன்ப துகளை தூக்கி எறிவீர். என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவீர் என்று சொல்லி, எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவீர் என்று சொல்லி, இதோ எங்களை ஆறுதல் படுத்துகிறீர், எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களை திடப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, நீர் எங்களுக்காக விருந்தொன்றை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றீர். சுவைமிக்க பண்டங்களும் பழரச பானமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசத்தையும் நீர் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, அந்த விருந்திற்காக இதோ வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாஞ்சித்து வாஞ்சித்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அப்பா நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த மீட்புல மகிழ்ந்து களி கூர்ந்து அந்த விண்ணக எருசலேமாகிய பரலோகத்துல உம்மை முகமுகமாய் தரிசித்து எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ வேண்டும் ஐயா. அதற்காக தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்பா. வாழ்கின்ற அந்த கொஞ்ச காலத்துல போராட்டங்களும் நிந்தை அவமானங்களும் எங்களை சூழ்ந்து நின்றாலும், வேதனைகளும் வலிகளும் எங்களை சூழ்ந்து நின்றாலும், வாழ்க்கையில நாங்கள் நாங்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு போராட்டங்களின் மத்தியிலும் இதை தான் எங்களுடைய கண்முன் வைத்து நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்பா. விண்ணக எருசலேமை நோக்கி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் எங்களுடைய தாய்நாடு என்பதை நாங்கள் கண்முன் வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்பா. எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து, உம்முடைய பிரசன்னத்திலிருந்து, உம்முடைய இரக்கத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு எங்களை சுற்றிலும் உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்த கோட்டையினால, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினால எங்களை நீர் முத்திரையிடும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இதோ இன்று நற்செய்தி வாசகத்திலும் கூட பெருந்திரளான மக்கள் உம்மை நோக்கி வந்தார்கள். கால் ஊனமுற்றோர்கள், பார்வையற்றோர்கள், உடல் ஊனமுற்றோர்கள், பேச்சற்றோர்கள் என்று சொல்லி நோயாளர் பலரை உம்முடைய காலடியில கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு சுகப்படுத்தினீர். பேச்சற்றோர் பேசினார்கள், உடல் ஊனமுற்றோர் நடமடைந்தார்கள், பார்வையற்றோர் பார்க்கிற பார்த்தார்கள். இவற்றை எல்லாவற்றையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரவேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை நாங்கள் வாசிக்கிறோம். ஆமாண்டவரே, நீர் பரிவு கொண்டு உம்முடைய மக்களை தொடுகிற தெய்வம் ஐயா. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை, உம்மை அண்டி வருகிற பிள்ளைகளை, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கத்திற்கு உள்ளாக்காத, நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்காத பரலோக தகப்பன் ஐயா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா பரிவோடு நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்மை தேடி வந்த மக்களை நீர் பரிவோடு கண்ணோக்கினது போல அப்பா அவர்களுக்கு போதுமான உணவை அந்த பாலை நிலத்தில் நீர் பகிர்ந்து கொடுத்தது போல இந்த இந்த ஜெப வேளையில உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளையும் நிறைவாக்கி ஆண்டவரே, வாழ்க்கையில் அனுபவிக்கிற போராட்டங்கள் இருந்து, வேதனைகள் இருந்து, வியாதிகள் இருந்து விடுதலை கொடுத்து நிறைவாய் நடத்தி செல்ல வேண்டுமாய் உம்முடைய பாதத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, வேதனையோடு, ஏக்கத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து தன்னுடைய ஜெபத்தை ஒப்பு கொடுத்திருக்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. அப்பா, சொல்ல முடியாத வேதனைகளோடு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய ஆசீர்வாதம் மழை போல கடந்து வருவதாக. அப்பா, இருதயத்தின் வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்திற் போற அப்பா உம்முடைய உமக்கு ஏற்ற சமயத்துல நிறைவேற்றி கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு ஒரு ஏக்கத்தோடு, எண்ணங்களோடு, பல்வேறு விதமான நிறைவேறப்படாத ஆசைகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நின்று கொண்டிருக்கலாம் ஐயா. உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கை அறிக்கையிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இதோ என்னை காண்கிற ஒரு கடவுள் உண்டு, என்னை சுகப்படுத்துகிற ஒரு கடவுள் உண்டு, என் எண்ணங்களை அறிந்திருக்கிற ஒரு கடவுள் உண்டு என்று சொல்லி, என் பாரங்களை அறிந்திருக்கிற ஒரு கடவுள் உண்டு என்று சொல்லி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு ஜனத்திற்கும் அப்பா நீர் பரலோக ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. அப்பா, வாழ்க்கையில எதை எதை ஆசீர்வாதங்களால் அவர்களை நிரப்ப வேண்டும் என்று சித்தமா இருக்கிறீரோ அந்த ஆசீர்வாதங்களால நிரப்பி உமக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ அவர்களை எழும்பி உமக்காக பிரகாசிக்க பண்ணுவீராக. எங்களிடம் அநேக பேர் ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். குடும்பத்துல சமாதானமற்று கணவன் மனைவிக்கிடையே போராட்டங்களோடு, குடிகார கணவனோடு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு அப்பா தருதலையாய் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு போராடி கொண்டு நிம்மதியை இழந்து சமாதானத்தை இழந்து உம்முடைய அன்பை உணர முடியாமல் நீர் அருகில்தான் இருக்கிறீரா என்ற அந்த கேள்விக்குறியோடு மன சஞ்சலங்களோடு மன உளைச்சல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை அப்பா உம்முடைய இரக்கத்தின் உம்முடைய இரக்க இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக துடிக்கின்ற உம்முடைய இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருடைய இருதயத்தில் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிறைப்பதாக, உம்முடைய தெய்வீக அன்பு நிறைப்பதாக, அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா வாசல்களும் உம்முடைய நாமத்தினால திறக்க விடப்படுவதாக. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. உம் ஒருவருக்கே எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய வல்லமை உண்டு. உம் ஒருவருக்கே தடைகளை மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. உம் ஒருவருக்கே எங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை உண்டு என்பதை அறிந்து உணர்ந்து அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையில வாரும், எங்கள் குடும்பத்துல வாரும், எங்கள் தாய் திருச்சபையில வாரும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இயற்கை அசம்பாவிதங்களின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிற, உடைமைகளை இழந்து, உறவுகளை இழந்து, ஆசீர்வாதத்தை இழந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக இந்த நாட்கள்ல வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிற சென்னை வாழ் மகளை மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய கரம் உடன் இருப்பதாக.
எப்படியாக இஸ்ராயல் மக்களை பாலைநில பாதையில நீர் வழிநடத்தினீரோ அப்படியாக உம்முடைய பிள்ளைகளை நீர் வழிநடத்துவீராக. அப்பா, மீண்டுமாய் கூட பிள்ளைகள் தன்னுடைய சாதாரண வாழ்க்கையை தொடரும்படிக்கு மீண்டுமாய் கூட அவருடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற இப்பேற்பட்ட காரியங்கள் வராதபடிக்கு நீதாமே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள மூடி மறைக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் எங்கள் பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள் உம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எங்கள் வழி வழியாய் வந்திருக்கிற எங்கள் மூதாதையருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. விடுதலை தருகிறவர் நீர் ஒருவரே. நீர் எங்கு இருக்கிறீரோ அங்கு விடுதலை உண்டு. உம்முடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட நடக்கட்டும். எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை உண்டு பண்ணட்டும். எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான இருளின் அந்தகாரத்திற்கும் சாத்தானுடைய சூழ்ச்சிகளுக்கும் சாத்தானுடைய தந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் நீர் எங்களை விடுவித்து பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை தாரும் அப்பா. வியாதியோடு உடல் நல குறைபாடுகளோடு மருத்துவமனைகள்ல போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய வார்த்தை அனுப்பி நீர் சுகத்தை கொடுப்பீராக. உடைய வார்த்தை அனுப்பி நீர் பலத்தை கொடுப்பீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில உங்க மடியில நாங்க நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பத்தை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.